வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு எத்தனை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாறாம் நூற்றாண்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள அயோத்தியா என்னும் ஊரில் ராம்கோத் என்னும் குன்றின் மேல் கட்டப்பட்டிருக்கும் பாபர் மஸ்ஜித் பாபர் அவர்களால் கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றில் பாபர் மஸ்ஜித் இருக்கும் இடத்தை குறித்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத கலவரம் சூடுபிடித்த நிலையில் இதனை தவிர்க்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் மேல் நீதிமன்றம் வழிபாடு ஸ்தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தியதாகவும் இதனை சற்றும் கண்டுகொள்ளாத மற்ற சமயத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் டிசம்பர் ஆறாம் தேதியன்று பாபர் மசூதி முற்றிலுமாக இடித்து அழிக்கப்பட்டதாகவும் நாடு முழுவதும் டிசம்பர் ஆறாம் தேதியன்று அந்நிகழ்வை நினைவு கூர்ந்து அதனை முற்றிலும் கண்டிக்கும் விதமாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பாஜக எதிர்ப்பு போராட்டம் பாபர் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது என்று எஸ்டிபி கட்சி இந்த தேசம் முழுவதும் மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக வேலூர் மண்டலத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ரவுஃப் அவர்களுடைய தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் கட்சியுடைய மண்டல தலைவர், மாநில செயற்குழு உறுப்பினரும் ஆகிய தயாஸ் அவர்களுடைய முன்னிலையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கக்கூடிய இங்கே இயற்றப்பட்டிருக்கக்கூடிய சட்டமாக இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டத்தை அமல்படுத்தி இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களும் அனைத்து தர்காக்களும் அந்த சட்டத்தின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இயற்றப்பட்டது.
அதில் ஒரு பங்கு போராட்டத்தை கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சிதாரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் காட்சியை நம்மால் இக்காணொலியில் காண முடிகின்றது. மேலும் இந்நிகழ்வை குறித்த கருத்துக்களை மக்களிடம் எடுத்துச் செல்லும் விதமாக மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் அவர்கள் நம்முடன் இணைந்து இந்நிகழ்வை விவரித்துள்ளார்.
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல் அந்த சட்டத்திலே ஏதோ சில ஓட்டைகளை கண்டுபிடித்துக் கொண்டு மனுக்கள் என்ற பெயரால் கூடிய சட்டமாக இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டத்தை அமல்படுத்தி இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களும் அனைத்து தர்காக்களும் அந்த சட்டத்தின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இயற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல் அந்த சட்டத்திலே ஏதோ சில ஓட்டைகளை கண்டுபிடித்துக் கொண்டு மனுக்கள் என்ற பெயராலே நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய சங்க பரிவார சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய நீதிபதிகளை கையில் வைத்துக் கொண்டு புதிய புதிய பள்ளிவாசல்களை நோக்கி, புதிய புதிய தர்காக்களை நோக்கி ஆய்வு என்ற அடிப்படையில் உள்ளே நுழைந்து உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பால் மாவட்டத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கடந்த இருபத்தி நான்காம் தேதி பத்தொன்பதாம் தேதியும் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அதிலே ஆறு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஜனநாயக வழி வழி வழிமுறையில் அறவழி போராட்டத்தில் ஆய்வு நடத்துவது என்பது நீதிமன்ற உத்தரவு என்பது சட்டத்தின் அடிப்படையில் இல்லை என்ற அடிப்படையில் ஜனநாயக வழியிலே அறவழி போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் துப்பாக்கி முனையிலே துப்பாக்கி சூட்டு துப்பாக்கி சூட்டின் மூலமாக ஆறு நபர்கள் படுகொலைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு மேலும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் படுகாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கீழமை நீதிமன்றங்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் கீழமை நீதிமன்றங்கள் இந்த மனுக்களை ஏற்கவே கூடாது என்று உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரமாக இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ரெண்டு விதியின் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்ற என்பதையும் இந்த தருணத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன்.
எஸ்டிபி கட்சியின் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக்.
நன்றி.